நண்பர் படமும் ரிலீஸ் ஆகுது, பரத் அவர்கள் தான். அதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு.
சார், எல்லா படமும் நல்லா இருக்கணும் சார், எல்லா படமும் ஓடணும் சார். அப்பதான் வந்து இந்த மாதிரி பத்திரிகை சந்திப்புல நம்ம வந்து அடுத்த படத்தை பத்தி இன்னும் உற்சாகமா பேசலாம். ஸோ எங்க கூட ரிலீஸ் ஆகுற எல்லா படங்களுக்கும், பரத்தோட ஒன்ஸ் மோர் டைம் இன் மெட்ராஸா இருக்கட்டும், சிவாவோட சூதுகவ்வும் 2, அதுலயும் கருணாகரன் அருமையா நடிச்சிருக்காரு. ஸோ இந்த எல்லா படங்களுக்கும் இடம் இருக்கு. ஏன்னா மக்களோட ஹார்ட் அவ்வளோ பெரிய இடம், அதுல வந்து நிறைய இடத்துக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ வர எல்லா படங்களும் நல்லா ஓடணும்.
சார்
அண்ட் நான் சொன்ன மாதிரி மழை வராம மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம அவங்க ஜாலியா போய் படத்தை என்ஜாய் பண்ணிட்டு வரதுக்கான ஒரு சுச்சுவேஷன் இருக்கணும்.
Sidharth சார், இந்த டைட்டில்லையே கதை படம் பார்த்த பிறகு புரியுது. ஆக்சுவலா மிஸ் யூங்கிறது அவங்க கல்யாணம் ஆகியும் மிஸ்ஸா இருக்காங்கிறதா, இல்ல மிஸ் பண்ணிட்டீங்கிறதா? கல்யாணம்.
இந்த மிஸ் you டைட்டிலுக்கு மீனிங் வந்து இன்னைக்கு நாங்க வந்து பத்திரிகை ஃப்ரெண்ட்ஸுக்கு படம் காமிச்சிருக்கோம். அதுல ஒருத்தர் வந்துட்டு கதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பல. ஏன்னா இன்னும் நிறைய பேர் இல்ல, உலகமே இன்னும் படம் பாக்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. படம் வந்து எல்லாருக்கும் கனெக்ட் ஆனதுக்கு அப்புறம் இதே கேள்வி அங்க எழும்புறப்பறம் இந்த கேள்விக்கு நான் உங்களுக்கு டீடைல்டாவே பதில் சொல்றேன்.
அதே மாதிரி இன்னொரு கேள்வி, படத்துல வந்து செமையா எடுத்துட்டு போய் அந்த ஒரு இடத்துல கொஞ்சம் நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த இதுங்கிறதுனால அது தெரியவே இல்லை. அது டேரக்டர் சொன்னப்ப நீங்க ஃபீல் பண்ணீங்களா?
மறுபடியும் சொல்றேன், உங்க கேள்வியிலேயே இந்த படத்தோட ஸ்பாய்லர்ஸ் இருக்கு. ஸோ இந்த கேள்விக்கு நான் ரிலீஸ்க்கு அப்புறம் பதில் சொல்லிக்கிறேன்.
சார் சார் இது
கண்டிப்பா
ஏன்னா படம் எப்பவுமே இப்ப இந்த படம் உங்க
விஜய் சாரோடைய இன்ஸ்பயர் இருக்குமா? ஏன்னா விஜய் சார் இதே மாதிரி ஒரு மூவி பண்ணியிருக்காரு, இதே மாதிரி தான் இருக்கும்.
சார். எல்லா படங்களும் ஆல்ரெடி எடுக்கப்பட்டிருக்கு சார்.
ஸோ அது இன்ஸ்பயர் இருக்கா?
நம்ம அதை வேற வேற காலகட்டத்துக்கு கொஞ்சம் நமக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிட்டு எடுத்துட்டு இருக்கோம். கமல் சார் சொல்ற மாதிரி 7 கதை தான் இருக்கு, அதை 100 வருஷமா எடுத்து முடிச்சிட்டோம்.
உங்க படம்னாவே கிளவுட் ஃபார்ம் ஆயிடுச்சு சார்.
படத்துல
ரிலீஸ்னாவே ஃபார்ம் ஆயிடுச்சு.
இல்ல சார், டெஸ்ட் கிரிக்கெட்ல ஒண்ணு சொல்லுவாங்க சார்.
எப்படி அதை ஃபீல் பண்றீங்க?
அந்த காலத்துல 80s 90s எல்லாம் வெஸ்ட் இண்டீஸ்ல மழையே பெய்யாதான். அவங்க என்னைக்கு டெஸ்ட் மேட்சுக்கு போய் விக்கெட் வைக்கிறாங்களோ மழை பெஞ்சிருமா. சோ அந்த மாதிரிதான் ஒரு அது ஆட்டத்துக்கு ஒரு அழகுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நல்ல மேகமுட்டுது, அது மழையா மாறாம இந்த மாதிரி ஒரு நல்ல ரொமான்டிக்கான ஒரு கிளைமேட் எல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம ஜாக்கெட் போட்டுட்டு டிசம்பர் வெதர் குளிர்ச்சி என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஜம்முன்னு வந்து தேட்டர்ல உட்காந்துட்டு ஒரு படம் பாக்குற ஒரு வாய்ப்பா இருக்கும்.
படத்துல ஒரு வசனம் வர்றதுனால கேட்கிறோம், வருங்காலத்துல இயக்குனர் சித்தார்த் வந்து சூர்யா வச்சு படம் பண்ணுவாரா?
சார், அவர் வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பா பண்ணலாம் சார். ஆனா அதுக்கு ஃபர்ஸ்ட் அந்த தகுதிக்கு நான் வரணும். இன்னும் நான் ஃபர்ஸ்ட் படம் இயக்கல. ஸோ அதுக்கான ஒரு கதை வரும். அது கரெக்டான ஆர்டிஸ்ட் யாரோ அவங்க கிட்ட போய் அவங்கள கன்வின்ஸ் பண்ற விளையாட்டு தான். டைரக்டரோட விளையாட்டு பெருசா மாறல 100 வருஷத்துல. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு சிந்தனை வரணும், அது அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிடிக்கணும். அப்புறம் அது மேல நம்பிக்கை போடுற ஒரு ப்ரொடியூசர் இருக்கணும். அதுக்கப்புறம் ஹீரோ போய் கன்வின்ஸ் பண்றது. அது கண்டிப்பா எனக்கு சூர்யா அண்ணன் அவ்வளவு பிடிக்கும்.
புஷ்பா படத்துக்கு
ஸோ அவர் என்னைக்கு அதை கேட்கறான்னு சொல்றாங்களோ கண்டிப்பா அதை சொல்லிடுவேன்.
ப்ரோ, புஷ்பா படத்துக்கு பாட்னால மிகப்பெரிய கூட்டம் வந்தது. அந்த கூட்டத்தை வந்து நீங்க ஜேசிபி பாக்குறதுக்கு கூட ஒரு கூட்டம் வரும் அப்படின்னு ஒப்பிட்டு இருந்தீங்க. உங்களுக்கும் அல்லு அர்ஜுனுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
மறுபடியும் எதுவுமே இந்த வார்த்தையிலே ஒரு பிரச்சனைங்கிற வார்த்தை இருக்கிறதுக்கு நம்ம சமாதானம் சொல்ல தேவையில்லை.
எதுக்காக அது மாதிரியான ஒரு
அது மிகப்பெரிய வெற்றி படம். அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் ஏன்னா அவங்க ஆல்சோ ஃபர்ஸ்ட் பார்ட் எடுத்து எங்கெல்லாம் பெரிய ஹிட் ஆக்கினாங்களோ அங்கே அவங்களுக்கு கூட்டத்தை வரவேற்கிறாங்க. ஸோ வெரி பாசிட்டிவ். எவ்வளோக்கு எவ்வளோ கூட்டம் கூடுதோ அவ்வளோக்கு எவ்வளோ தேட்டருக்கும் கூட்டம் வரும்னு நம்புவோம். அண்ட் சினிமா ஹெல்த்தியாக இருக்கும்னு நம்புவோம். ஸோ யாருக்கும் யார் மேலேயும் எந்த தனிப்பட்ட முறையில் எல்லாரும் ஒரே கப்பலில் தான் பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகி அது ஹிட் ஆகுதுங்கிறது it's 1 in 100 situation. So எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் நல்ல விஷயம் நடக்கணும். எல்லா ஆர்டிஸ்ட்டும் அவங்க மெனக்கெட்ட அந்த 1 இயர் 2 இயர்ஸ் ஒரு ஒரு படத்துக்கும்.